அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருஷா வருஷம் விரதம் இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக விரதம் இருக்கவங்களுக்காக சொல்கிறது. 2025 இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. இந்த ஏகாதசி வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி அன்றைக்கும் துவாதசி அன்னைக்கு திதியையும் சேர்ந்த மாதிரி விரதம் இருக்கணும். இந்த ஏகாதசி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30ஆம் தேதி அன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக கோவிலுக்கு போய்ட்டு, பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே வந்து சொர்க்கவாசல் திறப்பாங்க இல்லையா? இந்த சொர்க்கவாசல் திறக்கிறது ரொம்ப விசேஷம். அது பரமவாச வாசலில் போயிட்டு வர்றதுன்றது நம்ம வைகுண்டத்துக்கே போயிட்டு வர்றதா ஒரு ஐதீகம். அந்த மாதிரி அந்த கோவிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசலுக்கு போய் பெருமாளை போய் பார்த்து நம்ம மனசார வேண்டிட்டு வரலாம். அதுக்கப்புறம் காலையில் வந்து விரதம் இருக்கணும். விரதம்னா எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். இல்லை உடம்பு கொஞ்சம் வயசானவங்க அப்படிலாம் இருக்கவங்க ரொம்ப லைட் ஃபுட்டாக ஏதாவது எடுத்துக்கலாம். முடிகிறவங்க முடிஞ்ச அளவுக்கு தண்ணி மட்டும் சாப்பிட்டுட்டே இருங்க. முடியாதவங்க லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி விரதம் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மாதம் மாதம் விரதம் வருது. குறைஞ்சபட்சம் நம்ம வைகுண்ட இருந்தீங்கன்னா 7 ஜென்ம பாவம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர வைகுண்டத்தில் நமக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி என்றைக்காவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம விரதத்தை கடைப்பிடிப்போம். இது எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதை தவிர மறுநாள் துவாதசி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, துவாதசியில் வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 16 காய்கள் சொல்கிறாங்க. இல்லைனாலும் அட்லீஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை இதை வந்து கண்டிப்பாக உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும். அன்றைக்கி உணவில் வந்து துவாதசி அன்றைக்கி உணவில் சேர்க்கும் போது புளி சேர்க்காம சமையல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா முதல் நாள் வந்து நம்ம விரதம் இருந்து மறுநாள் சாப்பிடும்போது புளி சேர்த்துண்டா உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால வச்சுருக்காங்க. ஆனால் சாஸ்திரப்படி இதை வந்து புளி சேர்க்காம தான் சமையல் பண்ணணும். மோர் குழம்புல சுண்டைக்காய் வறுத்து போடுறது, அகத்திக்கீரை ஒரு காய் மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரசம் வந்து எலுமிச்சைப்பழ ரசம் அந்த மாதிரி பண்ணுவாங்க ஜென்ரலாக. இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி முதல் நாள் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக மத்தியானத்தில் தூங்கவே கூடாது. ராத்திரியிலையும் தூங்க மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மத்தியானத்துலேயும் தூங்கக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா விரதம்ன்றது உணவு மட்டும் எடுத்துக்காமல் இருக்கிறது இல்லை, தூங்காமல் இருக்கிறதும் சேர்த்து தான் விரதம்னு சொல்கிறது. இந்த விரதத்தை நம்ம மாதம் மாதம் வர ஏகாதசி தோசையிலையும் செய்யலாம். அது முடியாதவங்க கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு செய்யும் போது கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு நாளாவது நம்ம கடவுளை நினச்சி பிரார்த்திக்கும் போது நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா 7 ஜென்ம பாவங்களும் போகும். நம்ம அறிஞ்சோ அறியாமலையும் செய்கிற தவறுகளுக்கு மன்னிப்பு கிடைக்கிறதுக்காகவும் இது வந்து ஒரு பிராயச்சித்தமாக செய்கிறாங்க எல்லோரும்.
எல்லோரும் இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசியை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.